Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி ஹைதராபாத் ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். Hyderabadi mutton dum biryani. இதுக்காக அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். நம்ம வழக்கமாக எடுக்கிற சைஸை விட கொஞ்சமாக மீடியம் சைஸ் மட்டனாக எடுத்துக்கணும். ஒரு மூணு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மசாலா போட்டு மேரினேட் பண்ணையில் அளவுகள் சொல்கிறேன். மட்டனோட முதல்ல ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பும் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் இது கொஞ்சம் காரம் கம்மியான மிளகாய்த்தூள், அதனால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா hyderabadi biryani மசாலா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம நார்மல் பிரியாணி மசாலாவோட இதில் கொஞ்சம் உப்பும் மிளகாய்த்தூளும் கலந்துருக்கும். ஹோல் ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு நாலு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு பேலீவ்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பொரிச்ச வெங்காயம் வெங்காயம் பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பாதி அளவு சேர்த்துக்கணும். வெங்காயம் பொரிக்கையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக பொரிக்கணும். ஏன்னா வந்து நம்ம வெங்காயம் வந்து ஒரு லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வரையிலேயே நீங்கள் பொரித்து எடுத்துருங்க. எடுத்த பிறகு இது கொஞ்சம் கலர் டார்க் ஆகும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். ஹைதராபாத் பிரியாணி ம ஹைதராபாத் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா தக்காளியே கிடையாது. அதனால் நம்ம வந்து தயிர் தான் சேர்த்துப்போம். ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தால் ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்சுருந்த மல்லி, புதினா, ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெது வெதுப்பான பாலில் குங்குமப்பூ ஊற போட்டு வச்சுருக்கேன். இதில் பாதி அளவு இப்போ சேர்த்துக்கணும், பாதி அளவு தம் போடையில் சேர்த்துக்கணும். குங்குமப்பூ இல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் இது மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹைதராபாத் ஸ்டைல் பிரியாணி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்ம நார்மலாக நம்ம ஊரில் பிரியாணி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி எண்ணெயில் நெய்யில் போட்டு கறியெல்லாம் வதக்கி குக் பண்ணி அந்த அதோடு சேர்த்து ரைஸ் போட்டு வேக வைக்க மாட்டாங்க. சிக்கனும் மட்டனும் இந்த மாதிரி மசாலாவில் மேரினேட் பண்ணி நல்லா ஊற வச்சுட்டு பாத்திரத்தோட அடிப்பாகத்தில் அப்படியே வந்து அந்த ரா கறியை அப்படியே பரத்திக்கிடுவாங்க. பரத்திட்டு மேல் பாகத்தில் நம்ம முக்கால்வாசி வெந்த ரைஸை போட்டு அப்படியே தம் ஏற்றிடுவாங்க. அந்த தம்மிலேயே அந்த மட்டனோ சிக்கனோ வெந்து அதோடு அந்த ரைஸும் சேர்ந்து குக்காகி பிரியாணியாக வரும். அது நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஒரு நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம வெங்காயம் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்ல, அந்த எண்ணெய் கூட நீங்கள் வந்து வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஃப்ரிட்ஜில் ஓவர் நைட் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்டாக மட்டன் வெந்து வந்துருங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு ஓவர் நைட் ஊற வைக்க முடியலை அப்படின்னா உங்களுக்கு ம ஹைதராபாத் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரா கறி எதுனா அடியில் பரத்துறோம், சீக்கிரமாக வேகாது. நீங்கள் உங்களுக்கு பப்பாளி காய் கிடச்சிது அப்படின்னா அதை அரைச்சி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த மட்டனோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். அரிசி வேக வைக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜாய் சீராவும் அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக தான் சேர்த்துக்கிறோம்.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ரைஸ் போட்டு வடித்து சரி பிரியாணி செட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்தாக்கில் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். ஒரு முக்கால் பதம் தான் அரிசி வெந்து வரணும். தம் போடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே மட்டனை நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுக்கணும். நான் இன்றைக்கி வந்து ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் தான் குக் பண்ண போகிறேன். தம் போடுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரைடு ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த நம்ம ஊற வச்சோம் இல்லையா குங்குமப்பூ, அதை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் அடியில் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். நல்ல எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா அந்த மட்டனை பரத்திக்கணும். சிக்கன் மட்டனுக்கு கிட்டத்தட்ட நமக்கு மேரினேஷன் ஒரே மாதிரி தான். ஆனால் சிக்கன் சிக்கன் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக குக் ஆகிடும். மட்டன் வந்து நமக்கு வந்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். அதனால டைமில் நம்ம கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பப்பாளி காய் கிடச்சிதுன்னா அதை அரைச்சி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த மட்டனோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சீக்கிரமாகவும் குக் ஆகிடும். மட்டனும் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ரைஸ் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். க கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உடையிற பருவத்தில் இருக்கணும். நல்லா மசிஞ்சு வேகக்கூடாது. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ இந்த அடுப்பை அணைச்சிக்கலாம். அடுப்பு அணைச்சாக்லேயே நம்ம வந்து தம் போட ரெடி பண்ணிக்கணும். அடியில் நம்ம மட்டன் பருத்தி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே நம்ம ரைஸை வடிகட்டி சேர்த்துக்கணும். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு லேயராக போட போகிறோம். நான் இன்னும் தண்ணியை வடிகட்டலை. அந்த கொதிக்கிற வெந்நீர்லேயே தான் ரைஸ் இருக்குது. இந்த மாதிரி வைக்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரைஸ் வெந்நீரில் கிடக்கிற ரைஸ் கொஞ்சம் குக் ஆகிட்டே இருக்கும். சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுக்கிறோம். ஒரு லேயர் ரைஸை பரத்திட்டு நம்ம தம் போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பொடியாக கட் பண்ண மல்லி புதினா பொரிச்ச வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மீதமுள்ள ரைஸையும் நம்ம வடிகட்டி சேர்த்துட்டு தம் போடுறதுக்கு செட் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் அந்த குங்குமப்பூ கலந்த பால், அதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட கேவரா வாட்டர் இந்த மாதிரி இருந்தது உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா அது கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்ல டைட்டான மூடி போட்டுடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து தம் போடையில் மட்டன் நல்லா வெந்து வரும்.
நான் ஒரு ஃபாயில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இதோட டைமிங்கும் ஃப்ளேம் அளவும் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ஹை ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கணும். அப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்புறம் தோசைக்கல் போட்டுட்டு நல்ல கனமான தோசைக்கல் போட்டுட்டு நம்ம நார்மலாக தம் போடுவோம் இல்லையா பிரியாணிக்கு, அதே மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தம் போட்டுக்கோங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் வந்து மட்டன் குக் ஆகணும்னு ரொம்ப நேரம் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா மட்டனோட அடிப்பாகம் கொஞ்சம் கருப்பாயிடும். அதனால் கரெக்டாக இந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம தம் போட்டு எடுத்தால் சூப்பராக பிரியாணி செட் ஆகிடும். பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக செட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.